தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் நடபடிகள் பதினெட்டாவது அதிகாரத்தில் எட்டாவது வசனத்திலிருந்து பதினோராவது வசனம் வரையும் வாசிக்கும் போது, அங்கே கொரிந்துவில் அனே ஏறக்குறைய அனைவருக்கும் பவுல் ஆண்டவரை பற்றி சொல்லி அநேகரை விசுவாசிகளாக சீசர்களாக மாற்றினது மட்டுமல்ல, அப்படி மாற்றி அந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கும் போது என் ஆண்டவர் அங்கே பவுலுக்கு தரிசனமாகி, ஆஹ் ஒன்பதாவது வசனம், ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார். என் ஆண்டவர் பவுலை அங்கே ஊழியம் செய்கிற பவுலை பார்த்து சொல்லுகிறாரு, இந்த இடத்துல ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், தைரியமாக வசனத்தை பேசு, ஊழியத்தை செய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சொல்லும்போது அங்கே பவுல் அந்த கொரிந்துவில் இருந்து ஒரு வருஷமும் ஆறு மாதமும் தங்கி தேவ வசனத்தை அவர்களுக்குள்ளே உபதேசம் பண்ணி கொண்டு வந்தான். இங்கே ரெண்டு காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். ஒன்று வந்து ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த இடத்துல உனக்கு ஒருவரும் தீங்கு செய்வதில்லை. பவுலுடைய ஊழியத்துல வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பவுல் போற இடங்களெல்லாம் அடிகள், பாடுகள், உபத்திரவங்கள், எதிர்ப்புகள், காரியங்களை அநேக இடங்கள், ஜெயில் கட்டுகள் இடங்கள்ல இவருக்கு இருக்கிறத நாங்க பார்க்கணும். ஆனா இந்த வசனத்துல சொல்லுது, ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த இடத்துல கொரிந்து பட்டணத்துல ஒருவரும் உன்மேல் கை போடுவதில்லை. வேதத்தை படிக்கும் போது ஒரு வசனத்தை எடுத்து வச்சுக்கொண்டு அத பிரசங்கிச்சு ஆண்டவர் இதைத்தான் உனக்கு சொல்றாரு, செய்கிறாரு என்பதாக பிரசங்கிக்கிற அநேக பிழையான போதனைகள் உண்டு. இந்த வசனத்தை வச்சிட்டு ஒருவனும் உனக்கு தீங்கு செய்வதில்லை, ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்று அநேகர் வாக்கு தத்தமா சொல்றாங்க, போதனையா பேசுறாங்க. ஆனா இதே பவுல் அநேக அடிகள், பாடுகள், உபத்திரவங்கள், காரியங்களுக்குள்ள கடந்து வந்தார். போன இடங்கள்ல எல்லாம் இதெல்லாம் கவனிக்கிறது இல்லை ஒருவர்.
அந்தந்த வேதத்தை அந்த எந்த சந்தர்ப்பத்தில் எந்த சூழ்நிலையில் பழைய ஏற்பாடா புதிய ஏற்பாடா ஏன் சொல்லுகிறார் என்பதை கவனிக்க வேண்டும். இது எல்லா இடத்திலையும் உண்மையில் ஒருவரும் கை போடலன்னு ஆண்டவர் சொல்ற. இந்த கொரிந்து பட்டணத்துல மட்டுமப்பா உண்மையில நான் ஒருத்தரையும் கை போட நான் விடுவதில்லை, தைரியமா நீ பேசு சொல்லு வசனத்தை என்பதாக சொல்றார். அப்ப வேதத்தை சரியா நாங்க படிச்சு சரியா விளங்கி சரியா போதிக்க நாங்க பழகணும். அது சரியா விளங்கி கொள்ள பழகணும். விளங்கி போதிக்கிறது மட்டுமல்ல, அதன்படி வாழ பழகணும். இதுக்குத்தான் வேதம். போதிக்கிறது எல்லாம் நல்லது, ஆனா நாங்க படிக்கிற வேதத்துல நாங்க சரியா முதலாவது விளங்கணும், விளங்கி அதுல வாழ பழகணும். அதுக்குத்தான் வேதம். வாழ்ந்து தேவ சமூகத்துல போறதற்கு எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை நாங்க ஆயத்தப்படுத்தணும். இதுக்குத்தான் வேதம். அப்ப ஆண்டவருடைய வசனத்தை சரியாய் புரிந்து சரியாய் படித்து அதன்படி வாழ பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இந்த வருடத்துல உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.